Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான சுவையில் ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பல் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சோம்பு பொரிய விடுங்க. இது நல்லா பொரியட்டும். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நாம் அரை கிலோ சிக்கன் இதில் கிரேவி செய்ய போகிறோம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இதை மூடி வச்சு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனையும் ஆட் பண்ணி இந்த சிக்கன் மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸுக்கு இதை மூடி வச்சு வேக விடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணிலாம் வெளி வெளி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஸ்லோவாக ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நாம் வேக வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கன்லாம் வெந்து மசாலாலாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நமக்கு கன்சிஸ்டன்சியே இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நாம் இறக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிருச்சு. இதே ஸ்டைலில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.